வணக்கம். சென்னை எழும்பூர் தனியார் திருமண மண்டபத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மஞ்சள் குங்குமத்துடன் சிறப்பு தொகுப்பு பைகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக இந்நிகழ்விற்கு கோவில் மேம்பாட்டு பிரிவின் மாநில செயலாளர் சி சுரேந்திரபாபு அவர்கள் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் தேசிய செயலாளர் ஹெச் ராஜா மற்றும் ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவின் மாநில தலைவர் செல்வின் கே தாமோதரன், பாஜக மாநில துணைத் தலைவர் சக்கரவர்த்தி, மத்திய சென்னை மேற்கு மாவட்ட தலைவர் லதா சண்முகம் ஆகியோர் கலந்து கொண்டு தம்பதியர்களுக்கு வேட்டி, சேலை, தாலி, மஞ்சள் குங்குமம் மற்றும் இனிப்புகள் அடங்கிய தொகுப்பு பைகளை வழங்கி கௌரவித்தனர். அதனைத் தொடர்ந்து பேசிய ஹெச் ராஜா அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் எழுபத்தி ஐந்தாவது பிறந்தநாளை முன்னிட்டு எழுபத்தி ஐந்து தம்பதியர்களுக்கு நலத்திட்ட உதவி மற்றும் மஞ்சள் குங்குமம் வழங்கி கௌரவப்படுத்தப்பட்டது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நாட்டின் வளர்ச்சிக்காகவும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காகவும் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வருவதாக கூறினார். இந்திய நாட்டின் வளர்ச்சிக்கு பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தியவர் என்றும் சாதாரண மக்களும் பயன்பெறக்கூடிய அத்தியாவசிய பொருட்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைக்கப்பட்டு மக்கள் நலனில் முழு அர்ப்பணிப்புடன் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்பட்டு வருவதாக அவர் தெரிவித்தார். நிகழ்ச்சியில் எழும்பூர் தெற்கு மண்டல தலைவர் கணேஷ், மண்டல பொதுச் செயலாளர் வீரமணி, எஸ்சி அணி மண்டல தலைவர் சதா, ஆன்மீகம் மற்றும் கோவில் மேம்பாட்டு பிரிவின் செயலாளர் டாக்டர் பிரீத்தி சாய் உட்பட பாஜக மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.